Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் வந்துவிட்டாலே அரசியல் பரபரப்புகளுக்கு பஞ்சம் இருக்காது. இப்போது இந்த பரபரப்பு அதிமுகவிலிருந்து துவங்கி இருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த கூட்டணி அறிவித்த கொஞ்ச நாட்கள்லேயே அந்த கூட்டணியிலிருந்து அதிமுக உரிமை மீட்பு குழு என்று துவங்கிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெளியே வந்தார். நேற்றிரவு அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அழைக்கப்படுகிற அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனும் வெளியேறியிருக்காரு. இப்பொழுது கூடுதலாக நாளை கோபிச்செட்டிப்பாளையத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி தன்னுடைய முடிவை அறிவிக்க போறதாக அதிமுகவில் முக்கியமான தலைவராக கருதப்படுகிற sengottaiyan அவர்கள் அறிவித்திருப்பது பெரிய அரசியல் எதிர்பார்ப்பை உறுதிப்படுத்தியிருக்கிறது. Sengottaiyan, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் 3 பேரும் இணைய போறாங்க, அவங்க ஒரு கட்சியை துவங்க போறாங்க அப்படின்னு ஒரு தரப்பும், இல்ல செங்கோட்டையன் ஒரு தனியாக கட்சியை தொடங்கி அவர் தன்னுடைய அரசியலை வழிநடத்த போறார் அப்படின்னு இன்னொரு தரப்பும், இந்த 3 பேரும் ஒன்று சேர்ந்து தவெக கூட இணைந்து இந்த தேர்தலை எதிர்கொள்ள போறாங்க, விஜயை முன்னிறுத்தி இந்த தேர்தலை அணுக போறாங்க அப்படின்னு இன்னொரு தரப்பும் சொல்லியிருக்காங்க. இல்ல இவங்க தனியா பாஜக கூட இணைஞ்சு எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக பாஜக கூட்டணியை உருவாக்க போறாங்க அப்படின்னு இன்னொரு தரப்பும் சொல்றாங்க. செங்கோட்டையன் நாளைக்கு அறிவிக்க போறதுடைய பின்னணி என்ன, இதுக்கு பின்னாடி கூடிய அரசியல் என்ன, ஏன் ஓபிஎஸ் டிடிவி இந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்தாங்க, எடப்பாடியுடைய முடிவு என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
1992 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இணையாமலே இருந்த அதிமுக பாஜக கூட்டணி அம்மையார் ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு பிறகு 2019 அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் ஒன்று சேர்ந்தது. 19 நாடாளுமன்ற தேர்தல், 2020 சட்டமன்ற தேர்தலில் ஒன்று சேர்ந்து களத்தை கண்ட அதிமுக பாஜக அண்ணாமலை அவர்களுடைய ஜெயலலிதா அண்ணா குறித்த கருத்துக்களால அதிமுக தலைவர்கள் புண்பட்டு அந்த கூட்டிலிருந்து விலகுவதாக அறிவிச்சாங்க. நாடாளுமன்ற தேர்தலை தனித்தனியாக சந்திச்சாங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒருவேளை ஒன்று சேர்ந்திருந்தா நமக்கு சீட்டுகள் நிறைய கிடைச்சிருக்கலாம், தனித்தனி நின்னதுனால தான் சீட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லாபி பண்ணி அமித்ஷா தலைமையிலான ஒரு அணி உள்ள இறங்கி வேலை பார்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாஜக கூட்டணியில கொண்டு வந்தாங்க. அந்த பாஜக கூட்டணியில எடப்பாடி பழனிசாமியுடன் முரண் ஏற்பட்டு தனியாக அதிமுக உரிமை மீட்பு குழுன்னு ஆரம்பிச்ச ஓபிஎஸ் இருந்தாரு. அதிமுக இருந்து விலகி வெளியேறி எடப்பாடி பழனிசாமி குறித்து தனிப்பட்ட விமர்சனங்களை வைத்த டிடிவி தினகரனுடைய அமமுகவும் இருந்தது. என்னதான் பாஜக கூட்டணியில் ஓபிஎஸ் டிடிவி இருந்தா கூட அதிமுகவுடைய கூட்டங்களில் அவங்க கலந்து கொள்ள அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தாலே பொதுச் செயலாளர் என்று அவர் அறிவிச்சது செல்லும் சொல்லி உறுதிப்படுத்திருக்காங்க. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர் ஒரு பயணம் மேற்கொண்டார். கிட்டத்தட்ட 3 மாத காலமாக அந்த பயணத்தை மேற்கொண்டிருக்காரு. தேர்தல் பரப்புரை கிட்டத்தட்ட அந்த தேர்தல் பரப்புரையில் எந்த இடத்துலையும் டிடிவியுடைய கட்சியோ ஓபிஎஸ் தரப்பு ஆட்களோ கலந்து கொள்ளல. அப்போ கூட்டணிக்குள்ள இருந்தாலுமே அவங்க அதிமுக பொதுச்செயலராக எடப்பாடியை, சொல்ல போனா அதிமுக முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை அவங்க ஏற்றுக்கொள்ள அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. இந்த நிலையில தான் கடந்த 3 மாத காலமாக எடப்பாடி பழனிசாமி ஒரு திருமணத்துக்கு போறாரு அப்படின்னா அங்க செங்கோட்டையன் தாமதமா போவார். கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டங்களில் கூட செங்கோட்டையன் வந்து கலந்து கொள்வாரா கலந்து கொள்ள மாட்டாரா அப்படிங்கிற கேள்விகள் வந்து ஒரு பரபரப்பு உருவாயிருந்தது. அப்போ அவர் நான் அறிவிப்பேன், என்னுடைய கருத்தை சொல்லுவேன், விரைவில் சொல்லுவேன், விரைவில் சொல்லுவேன் தள்ளி போட்டு கொண்டு வந்தாரு. தனியா அவர் வந்து தன்னுடைய கோபிச்செட்டிப்பாளையத்தினுடைய இல்லத்துல கூட்டங்கள் நடத்துவதும் தன்னுடைய தொண்டர்களை தன்னுடைய விசுவாசிகளை சந்திப்பதும் அது அதிமுகவில் ஒரு புகைச்சல் உருவாகி கொண்டிருந்தது. இப்பொழுது 5ஆம் தேதி, செப்டம்பர் 5ஆம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் என்னுடைய கருத்தை நான் வந்து பத்திரிகையாளர் மத்தியில் சொல்ல போறேன். நான் சொல்ல போற கருத்து தொண்டர்களுடைய குரலாக இருக்கும், தொண்டர்களுடைய என்ன மன ஓட்டத்தை உள்ள ஓட்டத்தை நான் சொல்ல போறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பது கூடுதல் எதிர்பார்ப்பை உறுதி செய்திருக்கிறது. ஒரு பக்கம் செங்கோட்டையன் நாளை பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த போறாரு, இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் நேற்று இரவே பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து நான் விலகுறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இது இன்னும் எதிர்பார்ப்பை அதிகரிச்சது. ஒருவேளை ஓபிஎஸ் ஏற்கனவே வெளியே வந்துட்டாரு. அவர் வந்து வெளியே போனக்கான சொன்ன காரணம், மோடி அவர்கள் தமிழ்நாடு வரும்போது என்னை அவங்க வந்து அழைக்கல, எனக்கு மரியாதை கொடுக்கல, அதனால நான் வெளியே வரேன்னு சொன்னாரு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து இல்லை, நான் அவர் வந்து அழைச்சேன் அப்படின்னு சொன்னாரு. இவர் வந்து அழைக்கல அப்படின்னு சொன்னாரு. ரெண்டு பேரும் ஃபோன் கான்வர்சேஷன்லாம் எடுத்து காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து பரபரக்கூடியது. ஒரு பக்கம் பார்த்தா ஓபிஎஸ் அவர்கள் இப்போ நடை பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் சந்திக்கிறாரு. அப்படிங்கும்போது இது வேற ஏதோ ஒரு லாபி பண்றாங்க போல இருக்கு, திமுக பின்னால் இருந்து எடப்பாடி தலைமையிலான இந்த அணியை உடைப்பதற்காக ஓபிஎஸ் வெளியே கொண்டு வராங்க, செங்கோட்டையனையும் திமுக தான் இயக்குறாங்க, இன்னொரு பக்கம் டிடிவி தினகரனையும் வெளியே கொண்டு வர பார்க்குறாங்க. இவங்க எல்லாத்தையும் சேர்த்து ஒரு புதிய அணியை திமுக உருவாக்க போகுதுன்னு சொன்னாங்க. ஆனால் விசாரிச்சு பார்த்தா அதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லை. ஏன்னா டிடிவி தினகரனோ ஓபிஎஸ்ஓ செங்கோட்டையனோ 3 பேருமே எம்ஜிஆரையும் அண்ணாவையும் ஜெயலலிதாவையும் தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள். திமுகவால தான் ஜெயலலிதா அவர்கள் சிறைக்கு போனாங்க. சுப்பிரமணிய சாமி போட்ட வழக்கா இருந்தாலும் திமுக எடுத்து நடத்த போய் தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சிறைக்கு போனாங்கிறது உலகத்துக்கே தெரியும். அதிமுகவோட எந்த தொண்டனும் திமுகவை ஏற்றுக்கொள்ள மாட்டான். திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரணும், மீண்டும் திமுக ஆட்சி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்க எல்லாரும் சேரணும்னு சொல்றோம். ஆனா எடப்பாடி பழனிசாமி அதை விரும்பல. அப்ப திமுகவை ஒழிச்சு கட்டுறதுதான் ஓபிஎஸ் ஓட நோக்கம், திமுகவை ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறதா டிடிவியோட நோக்கம். திமுகவை மீண்டும் கொண்டுடக்கூடாது, அதிமுக ஆட்சி வரணும், அதாவது அதிமுகவுடைய முழுமையான ஆட்சி வரணும் அப்படிங்கிறது செங்கோட்டையனோட நோக்கம். அப்ப அதிமுக ஆட்சி வரணும்னு நினைக்கக்கூடியவங்க எப்படி திமுகவோட லாபியில போய் விழுவாங்க? வாய்ப்பு இல்லை. சரி, தவெகவோட கூட்டணிக்கு போற வாய்ப்பு இருக்கா? எடப்பாடி பழனிசாமி அவர்களே பழி வாங்கணும். எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுகவை ஒருங்கிணைச்சு, தொண்டர்களுடைய அதிமுகவை ஒருங்கிணைச்சு, அதற்கு இன்னொரு தலைவர் தலைமை தாங்கி டிடிவியோ ஓபிஎஸ்ஓ செங்கோட்டையனோ அதுல யார் சீனியரோ யாருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கோ அவங்கள ஒருத்தர் தலைமை தாங்கி 3 பேரும் ஒன்றிணைஞ்சு அவங்க தவெக கிட்ட கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விஜய் வந்து புதுசாக கட்சி தொடங்கியிருக்காரு, அவரும் எம்ஜிஆரை கையில் எடுத்திருக்காரு, அண்ணாவையும் கையில் எடுத்திருக்காரு, அவரோட நம்ம போகலாம். கிட்டத்தட்ட அவர் திராவிட சித்தாந்த கொள்கைன்னு சொல்லிட்டாரு, அதனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதிமுக பிரச்சனை பெருசாக கொள்கையெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அதனால அவரும் கொள்கை இல்லைன்ட்டார். அப்போ கொள்கை இருந்தா பிரச்சனை, கொள்கை தான் இல்லையா, அப்போ போயிடலாம் அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா 100 விழுக்காடு இல்லை. செய்தியா வேணா உருட்டலாம். ஆனா டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் ஒரு புதிய அணியை, இல்லை புதிய கட்சியை, இல்லை புதிய இயக்கத்தை, இல்லை அதிமுகங்கிற பேர்லயே இங்க போய் சேருவாங்கன்னா சேரமாட்டேன். ஏன்னா எம்ஜிஆருடைய வழித்தோன்றல் நான் அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல, எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வரணும்னு சொன்னா கூட பரவாயில்ல, நான் தான் எம்ஜிஆர்ன்ட்டார் அவரு. அண்ணாவும் நான் தான் எம்ஜிஆர், நான் தான் அண்ணாவும் எம்ஜிஆர் விட்டு போனதை என்னால் மட்டும் தான் செய்ய முடியும்னா இவர் அரசியலை கத்துக்குட்டி, இவங்க அரசியலை பழந்துன்னு கொட்டை போட்டு அந்த கொட்டையை நம்ம நட்டு அது செடியாகி மரமாகி அந்த பழத்தை எடுத்து தின்னவங்க. கிட்டத்தட்ட ஓபிஎஸ் அவர்கள் 5-6 முறை சட்டமன்ற உறுப்பினர் இருந்தவர், டிடிவியும் எம்பி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். செங்கோட்டையன் அவர்கள் கிட்டத்தட்ட 10 முறை, அதுவும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தொடர்ச்சியாகவே 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர், 2 முறை அமைச்சராக இருந்தவர். அந்த கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் அவர் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் ஆளுமையாக இருக்கார். எம்ஜிஆர் காலத்திலிருந்து தொடர்ச்சியாக பயணப்படுறாரு. அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதாவுடைய மிகப்பெரிய விசுவாசியாக கருதப்படக்கூடியவர் செங்கோட்டையன். எந்த அளவுக்குன்னா 1989 காலகட்டத்தில் சட்டசபையில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய சட்டையை கிழிச்சி, மேலாடையை கிழிச்சி, அவங்களுடைய முடியை கூந்தலை பிடிச்சு இழுத்து பெரிய கலவரம் ஏற்படுது. அதுல கருணாநிதி அவருடைய முகத்துல குத்துனவர் செங்கோட்டையன் என்ற செய்தி இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறது. அந்த அளவுக்கு ஜெயலலிதா அவர்கள் மீது மிகப்பெரிய விசுவாசம் கொண்டவர். ஜெயலலிதாவோட விசுவாசத்தை தாண்டி அந்த பகுதியில மக்கள் செல்வாக்கு கொண்டவர், அதிமுக தவிர்க்க முடியாத ஒரு ஆளாக அவர் இருக்கார். அப்ப அப்படிப்பட்ட ஒருத்தர் தவெகவை வெல்ல வைப்பதற்கோ இல்லை விஜயை வந்து வலு சேர்ப்பதற்கோ ஒரு கூட்டணியை உருவாக்கி, ஒரு கட்சியை உருவாக்கி, ஒரு இயக்கத்தை உருவாக்கி, இல்லை அதிமுக பிரிச்சுக்கிட்டு அங்க போய் சேருவார் அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. ஓபிஎஸும் கிட்டத்தட்ட அதே நிலைமை தான், டிடிவியும் கிட்டத்தட்ட அதே நிலைமை கொண்டவர் தான். அப்போ இந்த 3 பேருமே தவெகவுக்கு போறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ வேற என்ன செய்ய போறாங்க? ஓபிஎஸும் கிட்டத்தட்ட வெளியே வந்துட்டாரு, டிடிவியும் வெளியே வந்துட்டாரு. செங்கோட்டையன் நாளைக்கு வெளியே வர போறாரா, அதிமுக இருந்து விலக போறாரா, புது கட்சி தொடங்க போறாரா அப்படின்னு செய்தி இருக்கு. செங்கோட்டையன் புது கட்சி தொடங்குவாரா அப்படிங்கிறலாம் தாண்டி தொடங்கி அவரால் வழிநடத்தக்கூடிய ஆற்றலும் ஆளுமைத்தன்மையும் தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்ட முகமும் அவருக்கு இருக்கா அப்படின்னா இல்லை. அவர் கோவிச்செட்டிப்பாளையத்தினுடைய தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் தலைவர், அந்த பகுதியில் கூடிய மக்கள்கிட்ட செல்வாக்கு பெற்றவர், அதிமுகவிலும் செல்வாக்கு பெற்றவர். ஆனா தமிழ்நாடு முழுவதும் அறியப்பட்ட ஒரு லீடரா, நல்லா பேசக்கூடிய ஒரு லீடரா, இல்லை ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கக்கூடிய லீடரா அப்படி இருக்காரான்னு பார்த்தா இல்லை. அந்த பகுதிக்கான தலைவர் அவர். மற்றபடி தமிழ்நாடு முழுமைக்கும் ஒரு ஒருங்கிணைச்சு ஒரு கட்சியை வழிநடத்தி, அதுவும் கிட்டத்தட்ட 75 வயசுக்கு மேலாவது அவருக்கு. அவர் இனி ஒரு கட்சி தொடங்கி வழிநடத்தி கொண்டு போறா. ஓபிஎஸ் கூட ஏதோ ஒரு ஈகோலையோ கோபத்திலேயோ வா பார்த்துக்கலாம், என் நாடு என் மக்கள், நான் கிளம்புறேன்டா அப்படின்னு கிளம்பி போனார். டிடிவி வந்து அவருக்கு ஒரு செல்வாக்கு அந்த காலகட்டத்தில் இருந்துச்சு. அப்படிங்கும்போது அவர் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றதுனால 20 rupees டோக்கனை கொடுத்து அடித்து அவர் மேலேறி வந்தார். அப்போ அவரை போல ஓபிஎஸ் டிடிவி போல இவர் வரக்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தா வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன பண்ண போறார் அப்படின்னா, தொண்டர்களுடைய உள்ள குமுறலை நான் சொல்ல போறேங்கிறார். தொண்டர்களுடைய உள்ள குமுறல் என்ன அப்படின்னு அவர் சொல்ல போறார் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டிடிவி தினகரன் அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் சசிகலா அவர்களையும் ஏற்றுக்கொண்டு அதிமுகவை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது எப்படி இருந்துச்சோ அது போல ஒரு பலமான அதிமுகவை மாற்றணும். இவங்க எல்லாத்தையும் வெளியனுப்பிச்சிட்டு அவர் மட்டும் தன்னை முன்னிறுத்தி கொண்டு போகக்கூடாது. அதனால எல்லாரையும் ஒருங்கிணைத்த ஒரு கூட்டணி உருவாகணும், அதற்கு ஒரு தலைமை வகிக்கப்படணும். அப்படின்னா தான் நாங்க இதுக்குள்ள வருவோம் அப்படிங்கிறதான் அவருடைய இப்போதைய கருத்தாக இருக்கிறது என்று சொல்லப்படுது. அப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை அவர் ஏற்கலையா அப்படின்னு பார்த்தா, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பணிய வைப்பதற்காக, அதாவது ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி அவர்களையும் உள்ள கொண்டு வரதுக்கு ஓபிஎஸ் நான் வெளியே போயிடுவேன்னு சொன்னா எடப்பாடி போனா போயிட்டு போங்க, டிடி வெளியே போறேன்னா போனா போயிட்டு போங்க அப்படிம்பாரு. ஆனா செங்கோட்டையன் போறாருன்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஞ்சம் இறங்கி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரே சமூக பின்னணி கொண்டவங்களா இருந்தாலும் இந்த கொங்கு பகுதியில ஒரு ஆளுமையாக செங்கோட்டையன் இருக்காரு. செங்கோட்டையன் வெளியேறும் பொழுது அது ஒரு சின்ன அதிர்வை கட்சிக்குள்ள ஏற்படுத்தும். செங்கோட்டையனுக்கு ஒரு பக்கம் வந்து டிடிவி கருத்து சொல்லுவாரு, ஒரு பக்கம் ஓபிஎஸ் சப்போர்ட் கொடுப்பாரு, இன்னொரு பக்கம் வந்து அந்த கொங்கு மண்டலக்கூடிய மற்ற முன்னாள் அமைச்சர்களும் சப்போர்ட்டா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு சின்ன சலசலப்பு வந்துடும். அந்த சலசலப்பை உருவாக்கி அதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2 படி இறக்கி இந்த கூட்டணியை உறுதிப்படுத்துவதற்கான அமித்ஷாவுடைய சித்து விளையாட்டு. அமித்ஷா சொல்லி இப்போ எப்படி ஒவ்வொரு ஊர்லையும் ஆற்காடு நவாப் இருப்பாங்களோ, இன்னைக்கு அமித்ஷாவுடைய ஆற்காடு நவாபாக அண்ணாமலை இருக்காரு. அண்ணாமலையுடைய பின்னணியை கொண்டு இந்த லாபி செய்யப்படுகிறது அப்படிங்கிறதா இதில் இருக்கக்கூடிய செய்தி. செங்கோட்டையன் அவர்களுக்கு அதிமுகங்கிற கட்சியின் மீதே கோபம் இருக்கும் அப்படின்னா அவர் வந்து இதுக்குள்ள தன்னுடைய முடிவை அறிவிச்சிருப்பார்.
அதிமுக ஆட்சிக்கே வரக்கூடாது அப்படின்னு ஒரு நினைச்சிருந்தாலும் இதுக்குள்ள தன் முடிவை அறிவிச்சிருப்பாரு. திமுக ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நினைச்சிருந்தாலும் இதுக்குள்ள தன்னுடைய முடிவை எங்கேயாவது அறிவிச்சிருப்பாரு. இல்ல மற்ற அதிமுக சமீபத்தில் 2-3 விலகி திமுக இணைஞ்சாங்க, அது மாதிரி ஒரு திமுக இணைவாரா அப்படின்னு பார்த்தா அதுக்கான வாய்ப்பு 100 விழுக்காடு கிடையாது. நம்ம ஏற்கனவே சொன்னது போல அவர் எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய பின்னணிலிருந்து வந்தவர். இன்னைக்கு வரைக்கும் வீட்டில் எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படத்தை போட்டு ஒரு மரியாதை செலுத்தி மாலை செலுத்தி உங்களுடைய கடவுள் போல பார்க்கக்கூடிய நபர். அப்போ அதுல இருந்து அவர் மாறவே மாட்டார். திமுக கிட்ட அவர் இணைவதற்கோ, தாவைக்கால இணைவதற்கோ, இல்லை தவெக கூட்டணிக்கு ஒரு ஆளை சேர்ப்பதற்கோ, ஒரு கூட்டணிக்கு ஒரு இயக்கத்தை சேர்ப்பதற்கோ வாய்ப்பு 100 விழுக்காடு கிடையாது. அப்போ என்ன பண்ண போறாரு அப்படின்னா, ஏற்கனவே டிடிவி என்ன சொல்லிட்டு இருக்காரோ, ஓபிஎஸ் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரோ அதை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இவங்க ரெண்டு பேரும் வெளியேறி சொல்றாங்க. அவர் அதிமுக இருந்துகிட்டே அந்த கருத்து சொல்லுவார். இதுதான் தொண்டர்களுடைய கருத்து, இது வெறும் ஓபிஎஸ் டிடிவி கருத்து கிடையாது மட்டும் கிடையாது, தொண்டர்களுடைய கருத்தும் இதுவாக தான் இருக்கு, அதிமுக கருத்தும் இதுவாக தான் இருக்கு. எல்லாரையும் இணைக்கணும். அந்த எல்லாரையும் இணைப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்து போவாரா? ஒருவேளை இவங்களை உள்ள விட்டா என்ன ஆகும் ஃபியூச்சரு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைக்கிறாரா? ஏன்னா ஆட்சியா கட்சியா அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ஆட்சி வேண்டாம் கட்சி வேணும் தான் 2021 எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்தார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்திருந்தா அன்றைக்கே டிடிவி அவர்களும் அன்றைக்கே சசிகலா அவர்களையும் நேரில் போய் பார்த்து பேசி சமரசம் பேசுவதற்கு 100 வாய்ப்புகள் இருந்தது. இல்லை பேசக்கூடிய தலைவர்களும் இருந்தாங்க. பேசி இணைச்சு நம்ம எல்லாரும் ஒன்றா நிற்போம், ஆளாளுக்கு பிரிச்சுக்குவோம், உங்களுக்கு வந்து காக்கிநாடா, உங்களுக்கு நெல்லூர், உங்களுக்கு சித்தூர் அப்படிங்கிற மாதிரி, உங்களுக்கு தென் மண்டலம், உங்களுக்கு கோவை மண்டலம், எங்களுக்கு வட மண்டலம் அப்படின்னு பிரிச்சுட்டு 2-3 துணை முதலமைச்சர்கள் இன்னைக்கு கூட்டணிக்கு துணை முதலமைச்சர்லாம் கொடுப்பதா சொல்றாங்க இல்லையா, அது போல துணை முதலமைச்சர்களை உருவாக்கி டிடிவி ஒரு துணை முதலமைச்சர், எப்படி ஓபிஎஸ் ஒரு துணை முதலமைச்சர் கொடுத்தாங்களோ அது இன்னும் மீண்டும் ஒரு துணை முதலமைச்சர், சசிகலா ஒரு துணை முதலமைச்சர் அப்படின்னு அறிவிச்சு விட்டுட்டு அவர் பண்ணியிருக்கலாம். இவங்களை உள்ள விட்டா நம்மளுடைய முதலமைச்சர் பதவி மட்டும் இல்லாம நம்முடைய தலைமை பொறுப்பே கேள்விக்குறியாகும், அடிச்சு பார்த்துருவோம் அப்படின்னு எதிர்கட்சியாக கிட்டத்தட்ட 4.5 ஆண்டுகளை கடத்திட்டார். அப்போ எதிர்கட்சியும் வந்துருச்சு, பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அந்த பொறுப்பும் வந்துருச்சு. இன்னைக்கு அவர் போற இடங்கள்ல திமுக எதிரான கடுமையான பிரச்சாரங்களை முன்வைக்கிறாரு, மக்கள் கூட்டமும் வருகிறது. அப்போ இது ஒருவேளை 2021 இவங்க எல்லாத்தையும் இணைச்சிருந்தா கிடைச்சிருக்குமா அப்படிங்கிறதும் கேள்விக்குறி. ஆனா இந்த தேர்தல் ஒரு வாழ்வா சாவா அப்படிங்கிற தேர்தலா இருப்பதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன முடிவு எடுப்பார் அப்படிங்கிறது இப்பொழுது எதிர்பார்ப்பை எகிர வைத்திருக்கிறது. செங்கோட்டையனுடைய அறிவிப்பை விட செங்கோட்டையன் அறிவித்த பிறகு எடப்பாடி எடுக்க போற முடிவு தான் அதிமுகவோட எதிர்காலத்தை தீர்மானிக்க போகுது. ஆனா இது எப்படியாவது இந்த கூட்டணியை ஃபார்ம் பண்ணி ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கணும் அப்படிங்கிறதுல அமித்ஷா முன்முனைப்பா இருக்கிறதாகவும், அதற்கு தான் சைலண்ட் ஸ்லீப்பர் செல்லாக அண்ணாமலையை களத்தில் இறக்கி நீ பத்திரிகையாளர் சந்திச்சது போதும், இந்த பக்கம் உள்ளுக்குள்ள பூரா பார்த்து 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 லாபி பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு லாபியை அண்ணாமலை மிக தெளிவாக நகர்த்திருக்காரு. அண்ணாமலையுடைய காய் நகர்த்தல தான் செங்கோட்டையன், அண்ணாமலையுடைய காய் நகர்த்தல தான் பாஜக கூட்டிலிருந்து டிடிவி விலகுவதாகவே அறிவிச்சிருக்காரு. பாத்தீங்களா, நீங்க இப்படி பண்றதுனால தான் டிடி வெளியே போறாரு, நீங்க இப்படி பண்றதுனால தான் ஓபிஎஸ் வெளியே போறாரு, நீங்க இப்படி பண்றதுனால தான் செங்கோட்டையன் நாளைக்கு போயிட்டு போறாரு, நீங்க கொஞ்சம் இறங்கி வாங்க அப்படின்னு ஒட்டுமொத்தமான செக்குமே எடப்பாடிக்கு வைக்கப்பட்ட செக்காக சொல்லப்படுது. சின்ன குழந்தைங்க கிண்டர் ஜாய் வாங்கி கொடுத்தாதான் நான் சாப்பிடுவோங்க. டேய் அது உடம்புக்கு கேடுறா, நீ இப்போ இதை சாப்பிட்றா, நான் இப்போ நாளைக்கு வாங்கி தரேன், இன்னைக்கு இப்போ நீ வாங்கி தந்தால் தான் நான் சாப்பிடுவோங்க. நீ பொம்மை துப்பாக்கி வாங்கி கொடுத்தாதான் நான் குளிப்பேன் அப்படிங்கிற நடைமுறைக்கும். நீ கார் வாங்கி கொடுத்தாதான் நான் வந்து ஸ்கூலுக்கு போவேன்னு நடமுடிக்கும். அப்போ ஏதாவது ஒரு டிமாண்டை வைக்கிது ஒரு குழந்தை, நீ வந்து எனக்கு இது பண்ணுனா நான் சாப்பிடுவேன். சாப்பிட்றது அவனுடைய உடம்புக்கு நல்லது. ஆனால் அவன் என்ன பண்ணுவான், நீ கார் வாங்கி கொடு, துப்பாக்கி வாங்கி கொடு, கிண்டர் ஜாய் வாங்கி கொடு, எனக்கு லேஸ் வாங்கி கொடு, எனக்கு பெப்சி வாங்கி கொடு, எனக்கு கோக் வாங்கி கொடு அப்படின்னு எதெல்லாம் கேடோ அந்த கேடை பூரா கேட்டு நல்லதாக இருக்க சாப்பாடை சாப்பிடாம அடம் பிடிக்கும். அது மாதிரி தான் நீங்கள் எங்கள் கூட கூட்டணியில் இருக்கணும்னா, நீங்கள் முதலமைச்சர் ஆகணும்னா இது கூட சேரணும்னு சொல்லி பாஜக சொல்லுது. இப்போ பெப்சி கோக்கு லேஸு இதை எடுத்து சாப்பிட்டு அந்த குழந்தை இருக்க போதா, இல்லை நல்ல சாப்பாடை சாப்பிட்டு அந்த குழந்தை இருக்க போதா அப்படிங்கிறதான் இப்போ இருக்கிற கேள்வி. எடப்பாடி எந்த முடிவு எடுக்க போறாருன்னு தெரியல. இவ்வளவு பெரிய அரசியல் பரபரப்பு நடந்துகிட்டு இருக்கு. இதுல அணில் குஞ்சுகள் பொறிகடலையே கடிப்பதற்கு அல்லாடக்கூடிய அணில் குஞ்சு புடலங்காயை சாப்பிட்றதுக்கு ஆசைப்பட்டா அப்படி இருக்கும். அது மாதிரி டிடிவி எங்க கூட்டணிக்கு வேண்டாம், ஓபிஎஸ் வந்தா சேர்த்துக்காதீங்க அண்ணா, செங்கோட்டையனை மட்டும் சேர்த்துக்கோங்க, எடப்பாடியில் அதிமுக தொண்டர்கள்லாம் நம்ம கூட வர வச்சிருவோம். உங்களை யாரா லிஸ்ட்ல சேர்த்தது? எவனாவது ஒருத்தர் கட்சி விட்டு எங்கேயாவது ஒரு கட்சியில் வெளியேறிட்டா அவர் தவெகவில் இணைவார். நாம் தமிழ் கட்சி 4 பேர் வெளியேறக்கூடாது. தவெகவில் மாநாட்டில் அவர்களை எதிர்பார்க்கிறோம். வலையை விரித்து உட்கார்ந்துருக்காங்க. அதாவது கடை விரித்தும் காண்போர் இல்லை, காட்சிப்படுத்தியும் பார்ப்போர் இல்லைங்கிற மாதிரி கட்சி ஆரம்பிச்சு நாங்களும் ஒன்று வச்சிருக்கோம்டா. 2024 மாநாட்டிலே அறிவிச்சோம், எங்க கூட கூட்டணிக்கு வந்தா கூட்டணி ஆச்சு, உங்களுக்கு வந்து மரியாதை கொடுப்போம்னு சொன்னோம். ஒரு பையே சீண்டல. சரி, முதல் மாநாடு முடிஞ்சு ரெண்டாவது மாநாட்டிலேயாவது 4-5 பேர் வந்து உட்காந்துருப்பாங்க கூட்டணி கட்சி தலைவர்னு பார்த்தா யாரோ ஒருத்தர், அவர் அன்னைக்கு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புல, ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர் அன்னைக்கு தான் கட்சி ஆரம்பிச்சு அந்த லெட்டர் படை கொண்டு போய் விஜய்கிட்ட கொடுத்து, அவர் ஒரு ஆள் தான், அவருக்கு வண்டி கூட என்ன ஓலா கேப் தான் போட்டு வருவாப்புல, இல்லைன்னா வந்து இந்த இதில் போகிறாங்கல்ல இப்போ ரேபிட்டோவா பைக்கு அதில் வர்றாரு ஒத்த ஆள். சில பேர் சொல்லுவாங்க அவங்க சேரோட்டோ கும்பலியா 4 பேரும் வாங்க, சேரோட்டோ கூட கிடையாது, ரேபிட்டோ டிரைவர் கூட அவன் வந்து வேற ஒருத்தன் பைக்கு அதில் போகிற ஒருத்தன் கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இவங்க எங்க கூட டிடி வருவார், எங்க கூட ஓபிஎஸ் வருவார், அவங்கெல்லாம் பழந்துன்னு கொட்டப்பட்டவங்க. இன்னும் நேற்று பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான்னு சொல்லுவாங்க இல்லையா, இன்னும் முளைக்கவே இல்லை, இன்னும் முளையே இல்லை. நீங்க கூட நினைக்கலாம், எப்பா சீரியஸா அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, அமித்ஷா, அண்ணாமலை, எடப்பாடி, செங்கோட்டையன், நீ எடப்பா அப்படிலாம் பேசிட்டு என்னப்பா இப்படி தவெக பத்தி பேசுற நினைக்கலாம். சீரியஸா போற படத்துல ஒரு சின்ன காமெடி வேண்டாமா? அது மாதிரி தான் இந்த தாவேக்காங்கிறது இந்த அரசியலுடைய என்டர்டைன்மெண்ட்.
இவங்களை நம்ம எப்பவுமே எப்படி கால் பண்ணோம்னா, ஹலோ அனில், ஹலோ இந்த பக்கம் வா, அப்படி கூலாக ஹேண்டில் பண்ணோம். அனில் குஞ்சுகளை டிடிவியும் சீண்ட மாட்டார், ஓபிஎஸும் சீண்ட மாட்டார், செங்கோட்டையும் சீண்ட மாட்டார், எடப்பாடியும் சீண்ட மாட்டார், கம்யூனிஸ்டும் சீண்டாது, காங்கிரஸும் சீண்டாது, யாருமே சீண்ட மாட்டாங்க. இது ஒரு பொலிட்டிக்கல் என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிறது எல்லா கட்சிகளுமே, சீரியஸான கட்சிகளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால தான் அந்த அண்ணன் கூட கேட்டேன், அண்ணே தாவேக்காவை எப்படி நான் ஹேண்டில் பண்ணுறது? டேய் நீ கூட சொல்லல, இந்த பாக்ஸிங்கில் வந்து அடித்து பழகிறதுக்குன்னு ஒன்று வச்சுருப்பாங்கல்ல, அது மாதிரி அடித்து பழகுங்கடா, அவங்கள அடித்து பழகிக்கங்கடா அதுன்னு சொல்லிக்காரு அப்படின்னு தான் சொன்னாப்புல. ஆனால் தவெகவை நம்ம என்ன சும்மா ஒரு சீரியஸாக ஒரு கூட்டத்தில் பேசுகிறோமா 10 நிமிஷம் அப்படி ரெண்டு குத்து ஜப்னு குத்துனோம்னா ஒரு கூட்டோட என்டர்டைன்மெண்ட் ஆயிரும். அனில் குஞ்சுகள் அப்படின்னா சிரிக்கிறாங்கல்ல, அது சிரிப்புக்கு தான் இந்த தேர்தலுக்கு பயன்படுத்தப்படும். ஐயா இதை நீங்கள் நக்க மறந்தீங்க அப்படிங்கிற மாதிரி தவெகவை நம்ம எப்படி அப்படி தொட்டு நக்கிக்கலாமே ஒழிய அது அரசியலினுடைய எந்த இடத்துல வைக்க முடியாது. ஏன்னா கொள்கை உள்ளவர்களோடு நம்ம மோதலாம். இப்போ திமுகனா ஒரு கொள்கை இருக்கு, கொள்ளையடிப்பதே கொள்கையாக வச்சிருக்காங்க, கொள்கை இருக்கு. அதிமுக ஒரு கொள்கை இருக்கு, கொள்கை அடிப்படையில் தான் தொடங்கப்பட்டுச்சு. பாஜக ஒரு கொள்கை இருக்கு, காங்கிரஸ் கூட ஒரு கொள்கை இருக்குன்னு வச்சுக்கோ, கம்யூனிஸ்ட் ஒரு கோட்பாடு இருக்கு, கொள்கை இருக்கு. கொள்கையே இல்லையே, கொள்கை என்னன்னு கேட்டா கொள்கையே இல்லை, அதுதான் என் கொள்கைன்றான். அப்ப அவனை என்ன பண்றது?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.